டேய், என்னடா இது புது பழக்கம்? அலாரம் அடிச்சு எந்திரிக்கல, அலாரம் அடிச்சு தான் நீங்க எந்திரிக்கல. மவனை இந்த அடிக்கு எந்திரிச்சே ஆகணும்.
எம்மா,
டேய், அடிச்சு எழுப்புறது அப்ப, கூப்பிடுறது அம்மாவா?
ஏன்பா அப்படி நிமிஷப்படுத்துற? மனுஷன் ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா தூங்க விட மாட்டியே.
விட்டா பத்து மணி வரைக்கும் தூங்குடா. எங்கடா அவன்? எங்க போனா இவன்? டேய் குப்பா நாயே, எந்திரிடா.
Cut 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 cut.
லொட் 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 லொட்.
மாமா,
மாமாவாவது கீமாவாவது இறங்குடா.
ராத்திரி பூரா கதை யோசனை பண்ணிட்டு இப்பதான் தூங்குனேன், அதுக்குள்ள எழுப்பி விட்டீங்களா?
கதை கத்திரிக்காய் எல்லாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல வேலையை போய் பாடுறா குப்பா.
மாமா, நீங்க நாயை பேயன் வேணாலும் நாற்பது தடவை கூப்பிடுங்க, ஒத்துக்கிறேன். ஆனா குப்பானு ஓட்டியா கூப்பிடாதீங்க. குப்பு ராஜா குப்பு ராஜான்னு அழகா கூப்பிடுங்க, சந்தோஷப்படுறேன்.
குப்பு ராசாவா?
ஆமா, ஏன்னா வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வந்து இந்த தமிழகத்தை கலக்கு கலக்குன்னு கலக்க போறேன் நான், வச்சுக்கோங்க.
டேய், கலக்குறது அப்புறமா இருக்கட்டும், முதல்ல போய் பல்ல விளக்குடா, கெட்ட வாடை அடிக்குது.
அது உங்க வாய் மாமா. மாமா, அதுக்கு தான் சொல்றேன், டெய்லி நாலு வேலையாச்சும் விளக்குங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா?
டேய் போயிரு, கொன்னே போட்டுருவேன், போடா போ.
மாமா,
டேய், நீ என்ன நமாஸ் படிக்கிறியா?
ஐயோ, பெரிய லொல்லா போச்சு.
எந்திரா போ. Bomb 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 bomb. வாங்கடா, இந்தாங்க கஷாயம் சாப்பிடுங்க.
இதெல்லாம் எங்களுக்கு தேவையாப்பா?
டேய், இத வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்டா முகம் களையா இருக்கும், உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும்.
பொண்ணுக்கு ஈய மாதிரி போகும்.
அது எப்படியோ போகட்டும். உங்க அப்பா retired military officer major Chandrakant, நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருக்கணும்?
மாமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க மிலிட்டரி மேனு, இவன் உங்க பையன். நீங்க கொடுக்கலாம், அவன் குடிக்கலாம். நான் ஏன் குடிக்கணும், என்ன ஏன் டார்ச்சர் பண்றீங்கன்றேன்.
டேய், அத குடிச்ச டார்ச்சர் இன்னையோட போயிடும். விளக்கெண்ணைய கொடுத்த ஒரு வாரத்துக்கு டார்ச்சர் ஆயிடும், நாரிடுவேன்.
மாப்பிள, மாமா மத்திய சிறைச்சாலையில ஜெயிலரா இருக்க வேண்டியவரா. படாத பாடு ஒருத்தராரப்பா.
ஹண்ட்ரட்.
Two hundred, three hundred. டேய் என்னடா பண்ற?
நான் நித்ராசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Don't touch disturb.
ஆ, எதிர் வீட்டில் ஒரு அருமையான ஃபிகர் எக்ஸசைஸ் பண்ணுது.
பிகரா பொண்ணா?
ம் ம்
ஆ எங்க?
என்னடா உனக்கு பார்க்கறதுக்கே இறைக்குது?
மாப்பிள சும்மா கிளம்பு கொண்டேன்.
டேய், அந்த பொண்ணோட கழுத்து கீழே கவனி.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஒரு டைரக்டர் தேவை, ஒரு பொண்ணோட முகம் மட்டும்தான். Don't disturb.
அது இல்லடா, கழுத்துல ஒரு கேட், ஒரு பூனை தொங்குது பாத்தியா?
பூனையா? எங்க? ஆமா
சரியா?
டேய்,
ஐயோ
எக்ஸசைஸ் பண்ண சொன்னா அங்க என்னடா பாத்துட்டு இருக்கீங்க?
பூனை மாமா, பூனை.
பூனையா? எங்கேயும் காணுமே. அப்பா, ஒழுங்கா காலேஜுக்கு போய் நல்லா படி. கண்ட பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுத்துறதெல்லாம் வச்சுக்காத, தெரியுதா? பன்னெண்டு மணிக்கு நான் கலைக்கு கொடுத்திருக்கிற பூஸ்ட் அதை குடி. நாலு மணிக்கு பிரிட்டானியா பிஸ்கெட் சாப்பிடு. சாயந்தரம் வரும்பொழுது அப்பா உனக்காக கஷாயம் எடுத்துட்டு வரேன்.
எப்பா
வா மாப்ள, ஒன்பது டு பத்தரை வரைக்கும் சூப்பர் பிகர் வர்ற நேரம்டா. அதுக்கு மேல போனா ராகுகாலம் ஏறு.
ஃபிகரு ஃபிகரு இது சூப்பர் ஃபிகரு, சுகரு சுகரு இவ லிப்ஸ் சுகரு. பேக்கி பேண்ட தான் மாட்டிக்கிட்டு நீ வேட்டி சட்டைய ஓரங்கட்டு. ஃபிகரு ஃபிகரு இது சூப்பர் ஃபிகரு, சுகரு சுகரு இவ லிப்ஸ் சுகரு.
தேனாம்பேட்டையில டாவடிப்பா, இவ சைதாப்பேட்டையில சைட்டடிப்பா. கோடம்பாக்கத்தில மழை அடிச்சா இவன் நுங்கம்பாக்கத்தில கோடை பூடிப்பா. தேனாம்பேட்டையில டாவடிப்பான், இவ சைதாப்பேட்டையில சைட்டடிப்பான். கோடம்பாக்கத்தில மழை அடிச்சா இவன் நுங்கம்பாக்கத்தில கொடை பிடிப்பா.
நல்லா இல்ல நாட்டு கட்ட, நாலு ரெண்டு ரொம்ப கட்ட, சென்டர் பிகர் மூக்கு பட்ட, சைடு பிகர் ரொம்ப நெட்ட, நரம்பு முறுக்குது ஜல்லிக்கட்டு, நீ இருக்கும் வரையில ஓரங்கட்டு. பிகரு பிகரு இது சூப்பர் பிகரு, சுகரு சுகரு இவ லிப்ஸ் சுகரு. பேகி பேண்ட மாட்டிக்கிட்டு நீ வேட்டி சட்டைய ஓரங்கட்டு. பிகரு பிகரு இது சூப்பர் பிகரு, சுகரு சுகரு இவ லிப்ஸ் சுகரு. சிக்ஸ் ஓ கிளாக்கு தான் ஆகி புட்டா இவ பனகல் பார்க்கில் ரவுண்ட் அடிப்பா. பஸ் ஸ்டாப் பக்கமா சைட் அடிப்பா, அடசிலுக்கு தழுக்க கண்டா பீட் அடிப்பா. சிக்ஸ் ஓ கிளாக்கு தான் ஆகி புட்டா இவ பனகல் பார்க்கில் ரவுண்ட் அடிப்பா. பஸ் ஸ்டாப் பக்கமா சைட் அடிப்பா, அடசிலுக்கு தழுக்க கண்டா பீட் அடிப்பா. தம்பி ஒரு சொல்லு பார்ட்டி, அப்ப ரொம்ப லொல்லு பார்ட்டி, அக்கா மட்டும் ஜில்லு பார்ட்டி, சிக்கிக்கிட்டா ஓகே பார்ட்டி. நினைச்சு நினைச்சு தான் தம் அடிப்பான், அவன் நினப்பில் இழைச்சு தான் ரம் அடிப்பான். பிகரு பிகரு இது சூப்பர் பிகரு, சுகரு சுகரு இவ லிப்ஸ் சுகரு. பேகி பேண்ட் மாட்டிக்கிட்டு நீ வேட்டி சட்டைய ஓரங்கட்டு. ஃபிகரு ஃபிகரு இது சூப்பர் ஃபிகரு. சுகரு சுகரு இவளின் சுகரு.
ஹிட்லர் கொடுங்கோல் ஆட்சி புரிந்தார். நாட்டு மக்களின் சுதந்திரம் பறிபோனது. வீட்லயும் ஹிட்லர் எனும் கொடுங்கோலன் துர்மரணம் அடைந்தான்.
டேய், என்னடா படிக்கிற?
உங்க வரலாறு தான். இல்ல, ஹிட்லர் வரலாறு.
ஆ, ஒழுங்கா படி. நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். ஆமா, இன்னைக்கு காலேஜ் லீவ் தானே?
ம்
படிக்கிற, சாப்பிடுற, தூங்குற, பக்கத்திலே போய்க்கோ.
ம்
ஆமா, அந்த குரங்கு எங்க?
நான் இங்கதான் இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் டாப் வாங்கில இருந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேய், என் தங்கச்சி உன்னை பெத்ததுக்கு ஒரு குரங்கு பெத்திருக்கலாம்டா. ஆத்திர அவசரத்துக்கு வித்த காட்டி பொழைச்சுக்கலாம். அப்பா, அவனையும் கொஞ்சம் பாத்துக்குப்பா. எங்கேயாவது கீழே விழுந்து கையை காலை உடைச்சுக்க போறான். அப்புறம் அப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியாது. அதான்.
எப்பா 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 எப்பா, எங்க ரெண்டு பேரையும் பூட்டிட்டு போறீங்களா?
என்னடா,
திடீர்னு வீடு வீடு பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
நூத்தி ஒண்ணுக்கு டயல் பண்ணுங்க, ஃபயர் சர்வீஸ் வந்து உங்களை காப்பாத்திரும்.
அவங்க வரத்துக்குள்ள எங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா?
நான் வந்து பாத்துக்கிறேன்டா.
எதுக்கு எதாவது வந்து போயிருக்குன்னு பார்க்கவா?
போங்கடா போக்கத்த பசங்களா. நீ வண்டி எடு.